Hi guys, welcome to Big Topic. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நம்ம தளபதி விஜய் அவர்கள் நேற்று பனையூரில் இருக்கிற தன்னோட தலைமை செயலக அலுவலகத்தில் பதினோரு நாட்களாக தன்னோட உரிமைக்காக போராடிட்டு இருக்கிற தூய்மை பணியாளர்களை சந்தித்து பார்த்தோன்னா உபசரித்து அவங்களோட பிரச்சனை கேட்டு தெரிஞ்சு கடைசி வரைக்கும் நான் அவங்களோட நிற்பேன் அப்படின்னு மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். இது நேற்று நடந்ததுக்கப்புறமா நிறைய பேர் வந்து தளபதி விஜய் அவர்கள் மேலே இருக்கிற வன்மத்தில் என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தளபதி வந்து எப்பவுமே நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப சுமூகமாக யோசிச்சு தான் முடிவு பண்ணுவார். உடனே பார்த்தோம்னா அதை ஸ்டெப் பண்ண மாட்டார். ஸோ அந்த பிரச்சனையில் எந்த அளவுக்கு பெரிய அளவில் போகுதோ அதுக்கப்புறமா தான் அதில் கை வைப்பார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். எடுத்தோடனே பார்த்தோம்னா ஒரு போராட்டத்தை ஒருத்தங்க ஆரம்பிச்சோன்னா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே குவிஞ்சிருவாங்க ஆறுதல் சொல்கிற அப்படின்ற பேரில். ஆனால் அது ஆறுதல் சொல்கிறதையும் தாண்டி அவங்க அரசியல் பண்ணுறதுக்காக அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தளபதி பொறுத்த வரைக்குமே அவர் அப்படி கிடையாது. கொஞ்சம் பார்த்தோன்னா அந்த பிரச்சனை எந்த அளவுக்கு முடியுதா, இல்லை கவர்மெண்ட் ஸ்டெப் எடுக்குதா, இல்லை அப்படியே விட்டுருதா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு தான் பார்த்தோன்னா அதுக்கப்புறமா அவர் ஸ்டெப் எடுப்பார். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்திலும் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ அதுதான் நடந்திருக்கு. சரி, இப்போ நிறைய பேர் வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, ஏன் பனையூருக்கு வர வச்சு தான் பார்த்தோம்னா தளபதி வந்து அவங்கள மீட் பண்ணுவாரா, அவங்கள நேரடியாக போய் மீட் பண்ண மாட்டாரா அப்படின்னு மாதிரி தளபதி விஜய் அவர்களும் சரி அந்த போராட்டக்குழு அந்த மக்களும் சொன்னதுக்கு அப்புறமாவும் ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு உண்மையாலுமே தளபதி மேலே ஒரு வன்மம் தான் தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஸோ தளபதியும் சொல்லியிருந்தார், போராட்டம் நடக்கிற இடத்துக்கே நானே போகிறதா தான் இருந்துச்சு. ஆனால் பப்ளிக்கில் பார்த்தோம்னா கூட்ட நெரிசல் வரும், இல்லை அப்படின்னா டிராஃபிக் ஏற்படும் அப்படின்ற காரணத்துக்காக அவங்களே இங்கே வரேன்னு சொன்னாங்க. அதனால தான் இங்கே கூப்பிட்டு மீட் பண்ணேன் அப்படின்னு தளபதியும் சொல்லியிருந்தார். ப்ளஸ் வந்து அந்த போராட்ட குழுவும் அதை தான் சொல்லியிருந்தாங்க. நேற்று அதுக்கு முந்தின நாள் நைட்டே வந்து தளபதி இங்கே வர்றதா இருந்தது, வரேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் இல்லை அவரே வரேன்னு சொல்லிட்டாரு, இனி நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, அதனால் நம்ம போய்க்கலாம் அப்படின்னு நாங்கள் தான் முடிவு பண்ணி அவரை போய் பார்த்தோம். ஏன்னா அவர் வந்தார் அப்படின்னா அது ரோடு அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய அளவில் டிராஃபிக் கூட்ட நெரிசல் அப்படின்றது பப்ளிக் டிஸ்டர்ப் ஆகும், அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களே போய் பார்த்தாங்க அப்படிங்கிறத போராட்டக்குழுவும் சொல்லியிருந்தாங்க. இதில் கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா ரெண்டு பேருமே பேசுனதுக்கப்புறமா எடுத்து சுற்றிட்டு திரியிறாங்க அப்படின்னா இது தளபதி மேலே இருக்கிற முழுக்க முழுக்க வன்மம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த போராட்டக்குழு எப்படா பார்த்தோன்னா அந்த ரோட்டை விட்டு கவர்மெண்ட் துரத்தலாம் அப்படின்னு மாதிரி திமுக எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க போக சொல்லிகிட்டு இருக்காங்க, இடத்த மாற்றுங்கன்றாங்க, இன்னும் போராடினீங்க அப்படின்னா கைதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இப்போ தளபதி வேறு அங்கே போனார் அப்படின்னா கூட்ட நெரிசல் அதிக அதிக அளவில் ஏற்படும், பப்ளிக் டிஸ்டர்ப் ஆகும், டிராஃபிக் ஆகும். இதை பார்த்துட்டே பார்த்தோன்னா இது ஒரு காரணமாக வச்சு இந்த திமுக ஆட்சியும் சரி போலீஸும் சரி, நீங்கள் இருக்கிறதுனால இவ்வளோ பிரச்சனை நடக்குது, எல்லோரும் வர்றாங்க, கூட்டம் கூடுது, தயவு செஞ்சு நீங்கள் க போராட்டத்தை கலைச்சிருங்க அப்படின்னு பார்த்தோன்னா இன்னும் அதிகமான ஸ்ட்ராங்கான ஸ்டெப் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்களோட போராட்டத்தையே பார்த்தோன்னா தளபதி போனதுனால பாதிக்கிற வகையில் இருக்கக்கூடாது அப்படின்றக்காக கூட தளபதி போகாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் இப்போ சீமான் போனனாலே பார்த்தோன்னா அவ்வளோ கூட்டம் வந்துச்சு, இப்போ தளபதி போனார்னா வராதா? அதுவும் அவங்க போராடுறதே ஒரு தனி இடமோ இல்லை வந்து பப்ளிக் இல்லாத இடமோ கிடையாது, ஒரு ரோடு அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி நடக்கும். அப்படி தளபதி போனதுக்கப்புறமா கூட்ட நெரிசல் ஏற்பட்டு யாருக்காவது எதுவும் ஆயிடுச்சு அப்படின்னாலே அது வந்து பப்ளிக் இஷ்யூ தான். அப்படி இருக்கிறப்ப அந்த போராட்டக்குழுவே கலைஞ்சு போக சொல்கிற கூட வாய்ப்புகள் இருக்குது. அங்கே போராட்டம் இதில் பாதிக்கப்பட்டிருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி விஷயத்தை இப்படி தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் தளபதியும் சரி அங்கே போக முடியல, அவங்களே போய் பார்த்துட்டு வந்தாங்கன்றதை ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு அது எல்லாத்தையும் தாண்டி இன்னும் பார்த்தோன்னா தளபதியை போல் தளபதியை போல் கூட்டிகிட்டு வந்து இதே தான் பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனால் இவங்க பேசுகிற யாருக்குமே இந்த பிரச்சனைக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இப்போ அந்த மக்கள் வந்து தளபதி சொன்ன பேச்சை கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு உண்டான ஒரு ஆறுதல், அவங்களுக்கு உண்டான ஒரு சப்போர்ட் இருக்குது அப்படின்ற நம்பிக்கையில் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை தளபதிக்கும் அந்த போராட்ட குழுக்கும் சம்மந்தப்பட்டதானே தவிர சுற்றி பே சுற்றி இருக்கிற இவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு பார்த்தோம்னா ஒரு மன நிறைவாக இருக்குது, அதோட முடிஞ்சிச்சு. அவங்களுக்கு தளபதி சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதல் தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கும் தளபதிக்கு முன்னான பாண்டிங் ஓகே. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் வெளியிருந்து பேசுகிறவங்களுக்கு பார்த்தோம்னா இது ஒரு வன்மத்தின் உச்சம் தான். தளபதி மேலே அவதூறு பார்ப்பதற்காக மட்டும்தான் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அந்த மக்களே ஓகேன்னு போய் பார்த்துருக்காங்க. இப்போ இவங்களுக்கு என்ன ஆயிருப்போகுதுன்னா ஒன்றும் கிடையாது. தளபதி எதுவும் பேசணும் அப்படின்னுக்காக மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி பிக் டாபிக் சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.